சில விஷயம் நம்புறதுக்கு முரண்பாடாகவே இருக்கும். இப்போ பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, உதட்டில் வெடிப்பெல்லாம் வந்துடும். இது ஏன் வருது அப்படின்னா உடம்புல நீர் வறட்சி ஏற்பட்டுச்சு, அதனால இந்த உதடு வெடிப்பு வந்துச்சு. ஆனால் குளிர்காலத்தில் வெளியே இருக்கிற காற்றுல ஈரப்பதம் அதிகம். ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறங்காட்டி இந்த உதடு வந்து காஞ்சே போயிருந்திருக்க கூடாது. ஆமாம் தானே? வெளியே வெயில் அடிச்சது, அதனால இந்த உதடு காஞ்சதுன்னா லாஜிக். வெளியே தான் ஈரப்பதம் இருக்குது, எந்நேரமும் குளிராகவே இருக்குது, அப்புறம் ஏன் இந்த உதடு காஞ்சிச்சுன்னா இந்த உதட்டு பகுதி மட்டும் வேர்க்கவே வேர்க்காது. இங்கே வியர்வை சுரப்பிகள் கிடையாது. இந்த உடம்பு எப்படி வேலை செய்யுதுன்னா, இந்த உடம்புடைய வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். இதில் எப்போதுமே இந்த வெப்பநிலைக்கு இந்த உடம்பு மெயின்டைன் பண்ணும். வெளியே குளிராக இருக்குது அப்படின்னா இது என்ன பண்ணும்? இப்போ வெளியே குளிராக இருந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணும்? இந்த உடலுடைய வெப்பநிலை குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைஞ்சிச்சுன்னா இந்த உடம்பு மீண்டும் என்ன பண்ணணும்? இந்த ஹீட்டை வந்து ஜாஸ்தி பண்ணணும். இது நாற்பது டிகிரிக்கு ஜாஸ்தி பண்ணாதான் வெளியே இருக்கிற குளிரால கம்மியான உடனேயுமே மீண்டும் முப்பத்தேழு டிகிரிக்கு வந்து நிற்கும். அப்போ வழக்கமாக பயன்படுத்துகிற எரிபொருளை விட குளிர்காலத்தில் எரிபொருள் அதிகமாக, விறகு கட்டையெல்லாம் அதிகமாக இந்த உடம்பு உள்ளே போட்டு எரிக்க வேண்டியதாக இருக்கும். ஒன்று ஒன்று ஹீட்டை ஜாஸ்தி பண்ணணும், அதுக்கு வேலை அதிகம் ஒன்று. ரெண்டாவது, வெளியே என்ன இருக்குது, என்ன தட்ப வெப்பநிலைங்கிற இந்த மூளை சென்ஸ் பண்ணிடும். நமக்கு தாகமே எடுக்காது. ஏன்? வெளியவே குளிர்ச்சி, நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? ரெண்டு விஷயம் நடக்கும். இது குளிர்காலத்துலேயும் இப்படி நடக்கும், ஏசி ரூம்லேயும் நமக்கு இதே மாதிரி நடக்கும். ஏசியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதடு வறட்சி ஏற்பட்டுரும், உங்களுக்கு தாகமே அடிக்காது. ஏன்னா இவன் கூலிங்கில் தான் இந்த உடம்பு இருக்குது, கூலிங்கில் தான் இருக்குது அப்படின்னு இதையவே டேட்டாவே இந்த மூளை கொடுத்து கொடுத்து உங்களுக்கு தாகமே எடுக்காது. தினமும் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். குளிர்காலத்தில் ஒரு லிட்டர் தான் குடிப்பீங்க. அப்போ ஒரு லிட்டர் பற்றாக்குறை, டெம்பரேச்சர் ஜாஸ்தி பண்ணணும், வேலையும் அதிகம். அப்போ என்ன ஆகுன்னா ஈஸியாக நீர் வறட்சி இங்கே ஏற்பட்டுரும். இது அப்படியே வெயில் காலத்துக்கு வச்சிரும். வெயில் காலத்தில் டெம்பரேச்சர் ஜாஸ்தி. அப்போ இந்த உடம்பு என்ன பண்ணணும் அப்படின்னா நீரை தான் சப்ளை பண்ணணும். எல்லா இடத்துலையுமே வியர்வை சுரப்பிகளை ஆக்டிவேட் பண்ணி அங்கெல்லாம் நீர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ ரெண்டு லிட்டர் தேவைப்படுற இடத்துல மூன்றரை லிட்டர் தண்ணி குடிப்போம். அதனால எந்த பாகத்துக்குமே இங்கே ட்ரைனஸே இல்லை. அப்போ இந்த ஒரு பாகத்துக்கு மட்டும் நம்ம கவனம் செலுத்தினா போதும்னு சொல்லிட்டு வெயில் காலத்தில் நமக்கு இந்த உதடு வறட்சியே ஏற்படாது. இங்கே வியர்வை சுரப்பிகளும் கிடையாது. அதனால தான் இந்த உடல்லையே வியர்க்காத பகுதி ஒன்று, அது நம்ம உதடு. இன்னொரு உறுப்பு இருக்குது, என்னன்னா நம்ம நாக்கு. நாக்குலேயும் வேர்க்காது. நாக்கு ஈரத்தன்மையில் இருக்குமே ஒழிய அங்கே வியர்வைகள்னு ஒன்று கிடையாது. அது உமிழ் நீர்னு வேற ஒன்று இருக்குது. உள்ள நீர் வறட்சி ஏற்பட்டுச்சுன்னா அது கட்டாயிரும். அதுதான் சொல்லுவோம், நாக்கு வறண்டு போச்சு தாகத்தில் தண்ணி குடிக்கணும். அப்போ உள்ள தண்ணி இல்லைன்னா நான் வறண்டு போயிடும், இந்த உதடு காஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு அது நடக்கும் உள்ள, அதுக்கப்புறம் தான் வெளியே இது நடக்கும். ஓகே, இப்போ பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு தாகம் எடுக்குது எடுக்கல, ஆனால் கம்பல்சரி ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா இந்த உதடு வறட்சி ஏற்படாது, நா வறட்சி ஏற்படாது. இது ஏற்பட்டுச்சுன்னா என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு பேச்சே குளறும்.
மயக்க நிலைக்கு போவீங்க. இது வந்து திடுதிப்புன்னு நடக்கும். நல்லா பேசிட்டு இருந்தாரு, திடீர்னு சாஞ்சாரு, இப்படிதான் நடக்கும். இது வருதுன்னு எந்த அறிகுறியுமே இல்லாமல் வந்து வேலையை பார்த்து விட்டுரும். அதனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதே மாதிரி நமக்கு இன்னொரு சம்பவம் இருக்குது, அதுவும் உண்மைக்கு முரண்பாடாகவே இருக்குது. என்னன்னா, நம்ம ஊசி போடுவோம் சின்ன வயசுல, ஊசி போட்டுவிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க, இல்லைன்னா மருந்து கட்டி ஆயிரும் அப்படிம்பாங்க. மருந்து ஒருவேளை கட்டி ஆயிருச்சுன்னா, இப்போ மருந்துங்கிறது திரவ நிலையில இருந்துச்சு, இப்போ அது உள்ளே போய் கட்டி ஆயிருச்சுன்னா திட நிலைக்கு மாறிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ திட நிலையில இருக்கிற ஒரு பொருளை திரவ நிலைக்கு கொண்டு வரணும்னா அப்சல்யூட்லி இதை ஹீட் பண்ணணும், அவ்வளோதானே. ஐஸ் கட்டியை ஹீட் பண்ணால் என்ன ஆகும்? ஐஸ்கிரீமை ஹீட் பண்ணால் என்ன ஆகும்? எல்லாமே திடமாக இருக்கிற எந்த பொருளையும் நீங்கள் ஹீட் பண்ணீங்கன்னா லிக்விட் ஃபார்முக்கு வந்துடும். ஆனால் டாக்டர் என்ன சொல்லுவார்னா, ஐஸ் கட்டி வைங்க சார், ஐஸ் கட்டி வச்சா ஃப்ரீசிங் ஜோனுக்கு போய் எச்சா தானே அது கல்லாக மாறணும் அப்படின்னா மாறலை. இங்கே மாற இன்னொன்று நடந்துச்சு. என்னன்னா, இதுதான் இந்த முன்ன சொன்னதுக்கும் இதே எக்ஸாம்பிள் தான். வெளியே என்ன டெம்பரேச்சரில் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் வேலையை உள்ளே செய்யும். வெளியே நீங்கள் ஐஸ் கட்டி வச்சீங்க அப்படின்னா உள்ள அதிகப்படியான ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ என் கையில் இந்த இடத்துக்கு ஐஸ் கட்டி வச்சேன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உடம்பு அதிகப்படியான ஹீட்டை இந்த இடத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி ப்ரொடியூஸ் பண்ணி தான் உள்ள கட்டியான மருந்தை இந்த உடம்பு கரைக்கும். மாற்றி செஞ்சுருவோம். வெளியே வந்து அந்த ஒத்தனை கொடுப்பாங்க இல்லையா, சுடு தண்ணி ஒத்தனை, இங்கே சுடு பண்ணி வச்சோன்னா உள்ள என்ன ஆகும் அப்படின்னா ஃப்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும். இங்கே சப்ளை ஆகிற எல்லா வாட்டர் கண்டென்ட்டையுமே இந்த உடம்பு நிறுத்தி ஃப்ரீஸ் பண்ணும், கூலிங்கை உள்ள அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இதை பண்ணிடாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க வியாதிக்கு இதுக்கு சுடுதண்ணி ஒத்தனம் தான் கொடுக்கணும், இதுக்கு வர வேது தான் கொடுக்கணும், இதுக்கு வந்து நீங்கள் ஐஸ் கட்டி தான் வைக்கணும். அந்த தன்மையை பொறுத்து உள்ள கட்டியாக இருந்துச்சுன்னா வெளியே ஃப்ரீஸ் பண்ணீங்கன்னா உள்ள கரைஞ்சிரும். இந்த வெளியே நடக்கிறதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் உள்ளே நடக்கும். இதுதான் இந்த உடம்போட தத்துவமே. இந்த இதுதான் நமக்கு வெயில் காலத்தில் உதடு வறட்சி ஏற்படலை, ஆனால் நமக்கெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை வரும். இதை அப்படியே தாவரங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேட்சே ஆகாது. நான் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லாதப்ப எங்கள் அக்கா வந்து பூ வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ நைட்டு இந்த பூ நாளைக்கு அவங்க தலையில் வச்சுக்கணுன்னா ஓட்டுக்கு மேலே இப்படி நைட்டு வச்சுருவாங்க. குளிர்காலத்தில் ஓட்டுக்கு மேலே வச்சுட்டாங்கன்னா அது கூலிங்காகவே தானே இருக்குது, அந்த பூ வந்து வாடாது. அடுத்த நாள் ஸ்கூல் போகும்போது எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. ஃப்ரிட்ஜு வந்ததுக்கப்புறம் இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இப்போ வெளியில் வச்ச பூவை கூலிங் அதிகமாக இருந்தங்காட்டி அந்த பூ வாடாமல் பார்த்துக்குச்சு இந்த பிரபஞ்சம். ஆனால் இந்த உதட்டே அப்படி தானே பார்த்துருக்கணும். இங்கே ஈரப்பதம் இல்லைன்னா இங்கேருந்து டேரெக்டாக எடுக்க வேண்டியதானே, எடுக்காது. இதெல்லாமே இந்த உடம்பு தான் தயாரித்து கொடுக்குமே ஒழிய வெளியே கொட்டி கிடக்குது அப்படிங்கிறங்காட்டி எடுக்காது. நீங்கள் ஏசி ரூமில் இருந்தாலும் உங்களுக்கு அடிக்கடி யூரின் வரும், குளிர்காலத்தில் அடிக்கடி யூரின் வரும். இது எதனால வருது அப்படின்னா, நான் சுவாசிக்கிறேன் இல்லையா, உள்ள இன்ஹேல் பண்ணுற காற்றுல ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதத்தை பிரித்து யூரின்ல வெளியே தான். அதனால தான் குளிர்காலத்தில் நீங்கள் தண்ணியே குடிக்கலனாலும், தண்ணியே குடிக்கல ஆனால் நாலு தடவை போயிட்டு வந்துட்டேனே, ஏன் நாலு தடவை? அந்த இது எங்கிருந்து எடுத்துச்சு அப்படின்னா சுற்றி இருக்கிற இந்த காற்றுல இருந்து அந்த ஈரப்பதத்தை அது எடுத்துச்சு, ஹீட்டை இந்த உடம்பு எடுத்துக்கிச்சு, மிச்சம் இருக்கிற குளிர்ச்சியை அது அப்படியே போட்டு கசக்குச்சு, ஹெச் டூஓ தான் வந்துச்சு. அந்த ஹெச் டூஓவை கிட்னி வழியாக கொடுத்து வெளியே தள்ளிருச்சு, அவ்வளோதான். இவ்வளோ இந்த மாற்றம் தான் இந்த உடம்புக்குள்ளே நடந்துச்சு. அப்போ நம்மளை சுற்றி என்ன நடக்குது, இந்த உடம்புக்குள்ளே என்ன நடக்குது, இந்த மெக்கானிசம் தெரிஞ்சாதான் ஒரு ரிப்பேர் ஆகும்போது இந்த பார்ட்ஸில் எதை கழட்டி மாற்றினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. kelakkiyarsiddhar நமோ நம.